அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லன் தனையே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். தெருட்டும் தலைவர்கள் சேர் பல கோடியே அருள் திறம் தெருட்டும் அருட்பெரும் ஜோதி என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். அருளல் என்பது ஐந்தாவது தொழில். இதை செய்வார் இதை செய்பவர் சதாசிவர் எனப்படுவர். இவரது ஆயுட்காலம் நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் ஆண்டுகள். தொரட்டும் தொழில் நடத்தும் கோடிக்கணக்கான சதாசிவ அனுபவம் பெற்றவரை அருள் கூர்ந்து தொரட்டும் அருட்பெரும் ஜோதி. அருளல் தொழில்னா விளக்கம் செய்வித்தல் என நம் திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பெருமானார் கூறுகின்றார். இந்த அற்புதமான அகவல் பாடலுக்கு பேராசிரியர் பாலசுப்ரமணியம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். துரட்டும் தலைவர்கள் சேர் பல கோடியே அருள் திறம் துரட்டும் அருட்பெரும் ஜோதி என்ற அகவல் வரி எட்நூத்தி அறுபத்தி ஒன்று எட்நூத்தி அறுபத்தி ரெண்டு அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய மெய்ஞான விளக்கம். துருட்டுதல் என்றால் பக்குவமாய் தெளிவித்து திரட்சியுற செய்தல். இதையை அருள் அல் அல்லது அரு அனுகிரகித்தல் என்று கூறுவர். உடலை பிரிந்து போர்ந்த உயிருக்கு பக்குவமாய் உரியதொரு கருநிலைக்கு கொண்டு சேர்த்து அங்கே உருவேற்க ஏற்பாடு செய்தல் இந்த தொருட்டு தலைவர்கள் செய்யலாம். எந்த உயிர் எந்த பக்குவ நிலையில் உள்ளது, அதற்கு ஏற்ற கரு எங்கே எந்த கணத்தில் சேர்க்கப்பட வேண்டும் என்பதையெல்லாம் தெரிந்து கொண்டு கொஞ்சமும் பிசக்காது விதிமுறைக்கும் பொருந்தத்தக்க இடத்திலே கொண்டு சேர்ப்பது எவ்வளவு நுண்ணிய ஆய்வு தொழிலாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட தொரட்டு தலைவர்களை தொரட்டட்டும் தனி தலைமை பெரும்பதியின் திறன் என்ன என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். மனிதனாகப்பட்டவன் வாழ்க்கையிலே வாழ்ந்து நிலையான ஒரு இன்ப பேரை பெறக்கூடிய வாழ்க்கை அனைவருக்கும் அமையாது. சில பேர் வாழ்க்கையிலே வாழ்ந்து முடிந்தாலும் அவருடைய தேகத்தினுடைய தன்மையை பொறுத்து அவர்களுக்கு வினை பதிவு அமைகிறது. வினை பதினா உடல்ல நோய், உள்ளத்துல களங்கம். அப்படி ஏற்படக்கூடிய அந்த மனித தேகத்தை பெற்றவர்கள் இன்னொரு ஜென்மம் என்று சொல்லக்கூடிய தன்னுடைய ஆத்மாவை வேறொரு கருவோடு இணைத்து பக்குவப்படுத்தி தன்னுடைய ஆத்மாவினுடைய ஆயுள் காலத்தை நீட்டிட்டு கொண்டு உண்மையான அகநானத்தை பெறுவார்கள் என்பது முன்னோர்களுடைய வாக்கு. அப்படி இந்த பூமி பந்திலே பிறந்த மனிதன் தான் வந்த நோக்கத்தை தெரிந்து கொள்ளாமல் புலன் மயக்கத்திலே புற எண்ணங்களிலே கற்றுன்று அதிலே அழுந்தி அதிலேயே தன்னை தானே சிக்கி கொண்டு வெளியே வர முடியாமல் துன்பப்படுகிற போது அந்த ஆத்மா அந்த உடலை விட்டு பிரிகிறது. அப்படி அந்த பிரிகிற உயிரை எங்கே எந்த இடத்திலே சேர்க்க வேண்டும் என்பதைத்தான் உணர்ந்தவர் சதாசிவ என்று சொல்லக்கூடிய இறை சக்தி. அந்த இறை சக்தியினுடைய ஆயுள் காலம் வந்து நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் ஆண்டுகள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆகவே நம்ம முன்னோர்கள் ஒவ்வொரு பரிபாஷையிலும் யாரும் புரிந்து கொள்ளாமலும் அறிந்து கொள்ள முடியாமலும் வார்த்தைகள் தெரியும் மேன்போக்கா பார்க்கும்போது. அதை ஆழ்ந்து நுணுகி நுணுகி நுழை நுணுகி உள்ளே போகிற போது அதனுடைய உண்மை மெய்ப்பொருள் விளங்கும். அதைத்தான் வள்ளல் பெருமான் இந்த அற்புதமான அகவல் வரியில தொரட்டும் தலைவர்கள் சேர் பல கோடியே அருள் திறம் தொரட்டும் அருட்பெரும் ஜோதின்னு சொல்றார். ஆகவே மனிதனாக பிறந்தவன் உண்மையான மெய்ப்பொருளை அடைய வேண்டும். அப்ப அந்த மெய்ப்பொருளை அடைவதற்கு அவனுடைய மனம் பொங்க வேண்டும், பொங்கி பொங்கல் போல சிறக்க வேண்டும். அப்ப அந்த சிறந்தால்தான் உடல்லே இருக்கக்கூடிய அந்த ஜீவன் அகத்தை அறிந்து கொள்ள வேண்டும். அப்ப அந்த மரணமில்லா பெருவாழ்வை அனைவரும் அடைய வேண்டும், ஒளி தேகமாக மாற வேண்டும் என்பதுதான் வள்ளல் பெருமானுடைய எண்ணம். அந்த எண்ணத்தின் அடிப்படையில தான் அவர் திருவருட்பாவிலே அகவல் வரியை எழுதி மனித சமுதாயத்திற்கு தந்திருக்கிறார் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லன் தனையே ஏத்து, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே, துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், ஜீவமுக்தர்களுடைய திருவடியை வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.